கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்மளுடைய கடவுளை அறியாதவங்க நிறைய பேர் சொல்ற ஒரு ரீசன் என்னன்னா, உங்களுடைய தேவன் வந்து இஸ்ரவேலின் தேவன், அவர் வந்து ஒரு சிறு கூட்டத்துக்கு மட்டும்தான் கடவுள், மற்ற உலகத்தின் தேசங்களுக்கெல்லாம் அவர் தேவன் கிடையாது, இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த தேவன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அவங்ககிட்ட பேசும்போது நம்மளால அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வேதம் அதிகமாக நம்ம தியானிக்கிறது இல்லை. அப்படி சொல்கிற மக்கள்கிட்ட நம்ம யோனாவின் புத்தகத்தை காமிக்கலாம். யோனாவின் புத்தகத்துல பார்க்கிறோம், கடவுள் என்ன பண்றாரு, யோனா கிட்ட சொல்றாரு, நீ நினிவேக்கு போய் அவங்ககிட்ட வந்து சொல்லு, அவருடைய பாவம் வந்து என்னுடைய சந்நிதியில் வந்து எட்டியிருக்கு, அவங்கள மனம் திரும்ப சொல்லு, அப்ப நான் அவங்கள மன்னிப்பேன்னு சொல்றாரு. ஆனா யோனா பாருங்களேன், போக மாட்டார். இல்லை, அந்த நினிவேங்கிறது யாருன்னா அசிரியா தேசம், அதாவது உலகத்திலேயே பாவம் அதிகமாக இருந்த தேசம், தேவனை விட்டு வழிவிலகி போன தேசம், கிட்டத்தட்ட இஸ்ரவேல் தேசத்திலிருந்து 600 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு தேசம். அந்த தேசத்தின் பாவம் கடவுளோட சந்நிதியில எட்டுது. தேவன் என்ன பண்றாரு, அன்பாக தான் இருக்கிறார். அவருக்கு என்ன ஆசைனா, அந்த நினிவே மக்கள் மனம் திரும்பிட்டாங்கன்னா, தங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டுட்டு தங்களுடைய கெட்ட வழியிலிருந்து நல்ல வழிக்கு வந்துட்டாங்களா, நான் அவங்கள மன்னிச்சிருவனே. இவ்வளோ பெரிய தேசமா இருக்கு, இவ்வளோ அதிகமான மக்களா இருக்கு, அவங்களுக்காக அவருடைய மனம் வந்து பதறுது. அதை யோனா கிட்ட சொன்னா யோனாக்கு பிடிக்க மாட்டேங்குது. கடவுளே, நான் எதுக்கு கடவுளே போகணும், அவங்க தான் கெட்ட மக்களாச்சே, அவங்க தான் இருக்கிறதுலே ஒரு குரூவலான மக்களாச்சே, பாவம் நிறைந்த மக்களாச்சே, அவங்ககிட்ட நான் ஏன் போகணும், நீங்க தான் மன்னிக்கிற தேவனாச்சே, நீங்க மன்னிச்சிருவீங்களே அப்படின்னு சொல்லி யோனா என்ன பண்றாரு, இவரை நினிவேக்கு போக சொன்னா இவர் ஆப்போசிட்ல கிளம்பி போயிட்டார். கப்பல்ல ஏறி என்ன பண்றாரு, தர்ஷீசுக்கு போறாரு. போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அந்த வசனத்தை வாசிக்கிறேன். யோனா 1:4, கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார், அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. யோனா என்ன பண்றாரு, கடவுள் சொல்றதை கேட்காம அவர் என்ன பண்றாரு, ஆப்போசிட்டா ஏறி கிளம்பி போயிட்டே இருக்காரு. அந்த கப்பல் உடையிற மாதிரி இருக்கு, இவர் பாட்டுக்கு என்ன பண்றாரு, கீழே போய் தூங்கிட்டு இருக்காரு. மற்ற மக்கள்லாம் பயப்படுறாங்க, கப்பல் உடஞ்சிருமோ, உயிர் போயிருமோ. ஆனா யோனாக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. ஏன்னா தன்னுடைய தேவன் எப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனா அவருக்குள்ள ஒரு கடின இருதயம் என்னன்னா, இந்த தேவனை மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டம். அந்த அன்பு இல்லை, அதாவது தேவனுடைய அன்பு அந்த யோனாவோட இருதயத்துல இல்லை. இல்ல, கடவுள் வந்து உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் சமமா தான் நேசிக்கிறாரு. தேவன் எனக்கு கொடுத்த அந்த கட்டளையை, எனக்கு கொடுத்த ஒரு ஊழியத்தை நான் வந்து ஒழுங்கும் சிரமமாய் செய்து அந்த நினிவே மக்களை தேவனிடத்துல கூட்டிட்டு வரேங்கிற அந்த ஒரு பாரம் அவருக்கு இல்லை. யோனா மட்டும்தான் அப்படி இருக்காராங்க, நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம் இல்லையா? நிறைய நேரம் நம்ம நல்லா இருக்கிறோம், நமக்கு வசனம் கிடைச்சிருச்சு, நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டுட்டோம், நமக்கு கண்டிப்பாக நித்திய ஜீவன் உண்டு, நான் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நல்லா வேதத்தை தியானிக்கிறேன், வசனத்தின்படி நடக்கிறேன், என் பிள்ளைகளை நல்லா வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள உட்கார்ந்து கொண்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம ஹாப்பியாக இருக்கோம். கடவுள் நிறைய நேரம் நமக்கு வந்து சொல்லியிருப்பார், இந்த வசனத்தை வந்து உன் ஃப்ரெண்டுக்கு சொல்லுப்பா, உன்னுடைய ரிலேஷன்ஷிப்பில் இவங்க வந்து தேவனை விட்டு வழிவர போகிறாங்க, ஒரு பாவத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உணர்த்து இந்த வசனத்தை நீ போய் சொல்லுன்னு சொன்னால், நான் ஏன் கடவுளை சொல்லணும், நான் சொன்னால் கேட்கவா போகிறாங்க, அவங்க பாவிகள் கடவுளே, அவங்கெல்லாம் மனம் திரும்ப மாட்டாங்க, நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒருவேளை நான் சொல்லி என்னை தப்பாக நினச்சிட்டா ஒருவேளை நான் சொல்லி என் மேலே ஏதாவது ஒரு தவறான காரியங்களை அவங்க செஞ்சுட்டாங்கன்னா, இந்த மாதிரி நிறையா ஒரு டிஸ்கஷன் நம்ம மனசுல போயிட்டு தேவன் நமக்கு சொல்ற அந்த ஊழியத்தை நம்ம செய்யறதே இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு சர்ச்சில் போய் அந்த புல்பிட்டில் ஏறி அந்த வசனம் சொன்னா மட்டும்தான் ஊழியம் நினச்சி கொண்டிருக்கோம். அது இல்லைங்க. தேவன் நமக்கு உணர்த்துவார் ஒவ்வொரு நேரம். நம்ம ஆயத்தமா இருந்தோம்னு வச்சுங்களேன். யோனா வந்து ஆயத்தமா இருக்கிறார். அதனாலதான் யோனாவுக்கு வந்து அது கொடுக்குறார், நீ போய் செய்ப்பா அப்படின்னு சொன்னா இவர் போக மாட்டேங்கிறார், செய்ய மாட்டேங்கிறார். அதனால கடவுள் என்ன பண்றாரு, காற்றை அனுப்புறார். அனுப்பி கப்பல்ல இருந்து இவனை எப்படியாவது இறக்கிடணும்னு சொல்லி அவர் காற்றை வச்சு என்ன பண்றாரு, கப்பலை ஸ்டாப் பண்றார். ஆனாலும் யோனா பாருங்களேன், என்ன தூக்கி நீ கடலை போட்டுரு, நானா நினிவேக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடல் தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா மீன் வயிற்றுல போறாரு, அங்க போய் செபிக்கிறாரு. அதுக்கப்புறம் தேவன் நினிவேக்கு போய் நீ மறுபடியும் சொல்லுன்னு சொன்னா இவர் போய் சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கிறாங்க? நம்ம வாழ்க்கையில நல்ல ஹாப்பியா தான் போயிட்டு இருக்கோம். ஆனா சில பாடுகள் கஷ்டங்கள் வருதா, நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நீர் சொல்றத நான் செய்யாம ஏதாவது இருக்கிறேனா, உமக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று ஆராய்ந்து பார்த்து கடவுள்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லுவார், ஆமாப்பா நான் உனக்கு இந்த வேலையை சொன்னேன், உனக்கு இந்த ஊழியத்தை கொடுத்துருக்குறேன், என்னோட ராஜ்யத்தை கட்டுறதுக்கு உன்னை வந்து இதற்காக நான் தேர்ந்தெடுக்கிறேன். அதை விட்டுட்டு நீ என்ன பண்ணா, நீ சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி நீ அப்படியே வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்க, சர்ச்சுக்கு போயிட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்க, நீ எழுந்து ஊழியம் செய், நீ போ, இன்னும் அதிகமான மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லு, கஷ்டப்படுகிற மக்களை தேவனத்துல கூட்டிட்டு வா, என்னுடைய அண்டை கூட்டிட்டு வான்னு சொல்றாரு. ஆனா நம்ம எல்லாம் 1008 காரணம் சொல்றோம். கடவுளே டைம் இல்லை, கடவுளே சண்டே மட்டும்தான் லீவ் எனக்கு, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நம்ம சுயம் எனக்கு என் பிள்ளைகளுக்கு, அழிந்து போகிற ஆத்மாக்கு யோனாவை மாதிரி நம்ம இருக்கிறோமாங்க. அதனால தான் கடவுள் என்ன பண்றாருன்னா, ஏதாவது ஒரு சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸை கொடுத்து, சின்ன சின்ன ஒரு பிரச்சனையை கொடுத்து நம்மளை மடைமாற்ற கடவுள் ட்ரை பண்ணிக்கொண்டே இருக்கார். நம்ம என்ன பண்றோம், நான் மடையெல்லாம் மாட்டுறேன், என்னை தூக்கி கீழே போடுங்க, நான் செத்தாலும் சாவறேன், நான் அங்கே போக மாட்டேன்னு சொல்லி நம்ம அப்படியே ஒரு வைராக்கியமா இருக்கும் இல்லை. அதனால தான் நீங்கள் வந்து புதிய ஏற்பாடு காலத்தில் நம்ம வந்துட்டோம். ஆக்சுவலாக புதிய ஏற்பாடு காலத்தில் 2 தீமோத்தேயு 4:2 வாசிங்கன்னா, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொள்ளு புத்தி சொல். சான்ஸ் இருக்கோ இல்லையோ, அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு மொபைல் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கலாங்க. நான் போய் சொல்லலை, ஒரு வசனத்தை நீங்கள் மொபைல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சா அது பார்க்குறவங்க அந்த வசனம் பேசும். இல்லை கடவுள்கிட்ட கேளுங்க, அப்பா நான் உங்களுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்கும்போது கடவுள் அழகாக சொல்லுவாருங்க. நமக்கு அந்த வாஞ்சை வேணும். கடவுள் எதிர்பார்க்கறதெல்லாம் யாராவது ஒருத்தர் என்னுடைய காரியமே போக மாட்டாங்களா? யோனாவை விட்டால் கடவுளுக்கு 1000 பேர் இருக்காங்க. ஆனால் கடவுள் யோனாவை மேலே அன்பாக இருந்தார். நீ போய் சொல்லுப்பா, அதற்காக தான் உன்னை இந்த உலகத்தில் படைச்சிருக்கேன், நீ போய் சொல்லு, நினிவேவை வந்து தேவனுக்கு போய் மாற்றி கொடு அப்படின்னு சொன்னால் இவர் போக மாட்டேங்கிறார். நம்முடைய இருதயம் அப்படிதான் இருக்குங்க. அதனால கடவுள்கிட்ட கேட்பேன், கடவுளே உம்முடைய இருதயத்தை எனக்கு கொடுங்க, அந்த அன்புள்ள இருதயத்தை கொடுங்க, எல்லா மக்களையும் உம்மை போல நேசிக்க எனக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு சொல்லும் போது கடவுள் வந்து நம்மளை அழகா நினிவே மட்டும் இல்லைங்க, இன்னும் அதிகமான தேசம், அதை மாதிரி பெரிய தேசத்துல வந்து நம்மளை ஒரு ஊழியக்காரர்களாக கொண்டு போய் நிறுத்தி, பக்கத்து வீட்டில் ஆரம்பிச்சு, நம்ம ஊர்ல ஆரம்பிச்சு, நம்ம நாட்டில் ஆரம்பிச்சு, தேசம் முழுவதும் நம்மளை கூட்டிட்டு போவார். அதனால இன்னைக்கு நம்ம தேவனுடைய சத்தத்தை கேட்போம். நிறைய ஒரு தடங்கல்கள் வருதா நம்ம வாழ்க்கையில்? இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல, எல்லாம் நல்லா தானே இருக்குது, ஆனால் ஏன் இந்த பிரச்சனை தெரியலையா? நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். ஏன் கடவுளே நீங்கள் சொல்கிறத நான் கேட்கலையா? அதை கேட்க எனக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கேட்கும்போது அந்த இருதயத்தை நமக்கு மாற்றி கொடுப்பார். அதனால் இன்னைக்கு தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர் சொல்கிறபடி நம்ம நடந்து நம்ம வந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.